பேசுங்க பேசுங்க, பேசிக்கிட்டே இருங்க என்கிறது செல்போன் கம்பெனி. பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க மெட்டி ஒலி, செல்வி, லட்சுமி, சித்தி மெகா தொடர். வாழுங்கள் வாழுங்கள், அன்பு கொண்டு வாழுங்கள் என்கிறது இன்றைய நற்செய்தி. வாழுங்கள் வாழுங்கள், அன்பு செய்து வாழுங்கள் என்கிறது இன்றைய நற்செய்தி. இலக்கு தெரியா எந்திமா? இன்றைய நற்செய்தியில் முதன்மையான கட்டளை என்ன? யோசித்துக்கிட்டு அதுக்குள்ள உன்னுடைய அக்கா பதில் சொல்லுவாங்க. எல்லாம் தலையை கீழே போட்டாச்சு. தங்கச்சி நீதான். முதன்மையான கட்டளை எது? எந்திங்க? அவ தப்பிச்சுக்கிட்டா. யோசித்துக்கிட்டே இருங்க. இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சொல்லி கொடுக்கறதுக்கு பெரியவங்க யாராவது எந்திரிச்சு சொல்றீங்களா? முதன்மையான தலை சிறந்த கட்டளை எது? இவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு அப்பா யாராவது எந்திரிச்சு சொல்லலாம். இங்க யாராவது அம்மா அக்கா சொல்லி கொடுங்கய்யா, பாவம்ல இரண்டு பிள்ளைகளும். உன் மீது அன்பு கூறுவது போல உங்க பக்கத்து வீட்டுக்காரங்கூடையும் பக்கத்தில் இருக்கவங்களோடையும் அன்பு செய்யுங்க. வெரி குட், நீ தப்பிச்சுக்கிட்ட, உட்கார். இந்த பையனை காப்பாத்துறதுக்கு ஒரு அப்பா அண்ணன், இந்த பையனை காப்பாத்துங்க, சொல்லி கொடுங்க. இன்னைக்காவது கற்றுக்கிட்டு போட்டு என்னம்மா சொல்லு. கெத்தேரியா ஏல உட்கார், நாளைக்கு படிச்சுட்டு வா. மறையுற முடிஞ்ச மாதிரி தான். அன்பா அதிகாரமா? பிள்ளைகளை பார்த்தீங்களா, நான் கம்பு எடுத்தாலே மிரண்டுருவாங்க. அன்பா அதிகாரமா?
அன்பா? அம்பு தான். அன்பா வம்பா? கேட்டா நான் வம்பை தான் எடுப்பேன், அப்படிதானே? ஆமா இல்லையா? அன்பா கம்பா, எதை எடுக்க ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லுங்க. நான் அன்பால உங்களை திருத்தணுமா கம்பால திருத்தணுமா? ஆ, அன்பாலையா? சார், அப்போ இன்னைக்கு நான் அடிக்க மாட்டேன். இன்னைக்கு மட்டும். இன்னைக்கு பூசைக்கு வராதவங்கள நான் அடிக்க மாட்டேன், சரியா? ஆனால் அதுக்கு பதிலாக வேப்ப இலை சாப்பிடணும். பூசைக்கு வராதவங்களுக்கு நான் வேப்ப இலை கொண்டு வந்து வாயில தள்ளுவேன், சரியா? ஓகே. பெரிய ஃபாதரை பிடிக்குமா சின்ன ஃபாதரை பிடிக்குமா? இல்லை நான் இவ்வளவும் அடிக்கிறேன் என்னைய தான் பிடிக்குமா? பெரிய ஃபாதர் கேட்டால் கவலைப்படுவாவில், அவங்க கேட்க சொல்ல பெரிய ஃபாதர்னு சொல்லுங்க. சார், ஹிட்லர் பிடிக்குமா அல்லது அப்துல் கலாம் பிடிக்குமா என்று ஒரு முறை ஒரு பள்ளி மாணவனிடம் ஒரு ஆசிரியை கேட்டார். ஹிட்லர் யாரு? நாட்சீச கொள்கை, யூத மனத்தவர் எல்லோரையும் கொன்று திணித்தவன் யாரு? ஹிட்லர். எல்லோரையும் கொன்று திணித்தவன். அப்துல் கலாம் தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே கற்பித்தல், மாணவர்களை உயர்ப்பித்தல், முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்றவர் யாரு? டாக்டர் APJ Abdul Kalam. அப்போ உங்களுக்கு யாரை பிடிக்கும், அப்துல் கலாமா ஹிட்லரா? அப்துல் கலாம். எப்பொழுதுமே அன்பால் ஈர்க்க முடியும், அன்பால் உலகத்தை வெல்ல முடியும். இப்படிலாம் பேசிட்டு அவன் சொல்லுவான், இன்னைக்கு நாளைக்கு அடிக்க போனோம்னா பிரசங்கத்தில் மட்டும் அன்பு அன்புன்னு சொன்னீங்க, இப்போ கம்பு எடுத்துட்டு வந்திருக்கீங்களே, கேட்கக்கூடாது சார். எடுத்துக்காட்டுக்கு கணவன் மனைவி கணவனை பார்த்து என்னங்க சொல்லி கேட்டா கணவன் சொல்வாரு என்னம்மா. அதே மனைவி என்னங்க சொல்லி சொன்னா மனைவி என்ன சொல்லுவா? சரி, கணவன் என்ன சொல்லுவாரு? என்னடி. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? கோயிலுக்கு வந்தியா என்று மிரட்டினாலே, நேற்று ஒரு பையன் அழுதுட்டான். நான் மிரட்டினாலே போதும் அழுதுருவான். அதே இது கோயிலுக்கு வந்தியாமா, இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சில நேரங்களில் நம்முடைய பேச்சுகளில் உரையாடுகளில் அன்போடு கேட்கிறோமா, இது எனக்கு பண்ணி தருவீங்களா, ஒரு காஃபி தான் போட்டு தாயேன், வெளியே போய் களைச்சி வந்திருக்கேன், வாங்க அங்கே முக்கில் போய் உட்காருங்க.
அன்பா அதிகாரமா? ஹிட்லர் இறந்த செய்தியை கேட்டு உலகம் முழுவதும் மகிழ்ச்சி கொண்டதாம். ஹிட்லர் இறந்த செய்தியை கேட்டு உலகம் முழுவதும் மகிழ்ச்சி கொண்டதாம். ஏன்? மற்றவங்களை அடக்கி ஆண்டவருக்கு மதிப்பு இருக்காது, பெயர் இருக்காது. ஆனா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் இறந்த செய்தியை கேட்டு உலகம் முழுவதும் கண்ணீர் வடிச்சுச்சான். எது உலகத்தை வென்றது? அன்பா வம்பா? அன்பா அதிகாரமா? சுப்பிரமணி, இவ்வளோ நேரம் கத்தி கத்தி சொல்றீங்க, அதிகாரமா? அன்பு. சார், நேற்று ஒரு அன்பியத்திலிருந்து ஒரு ஃபோன் வந்துச்சு. சாமி, எங்க அன்பியம் ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு, நீங்க குருவானவர் வந்து பிரிச்சு விட்டுருங்க. எங்க அன்பியம் ரெண்டா பிரிஞ்சு கிடக்கு, நீங்க வந்து இங்க அன்பு அன்புன்னு பேசிட்டு அன்பியத்துக்கு போய் ரெண்டா பிரிக்கணுமா? கதையை கேட்டியெல்லாம் அன்பியத்தை பிரிக்க வேண்டுமா? அப்ப நான் சொன்னேன், என்ன பிரச்சனை? அன்பியங்கள் இன்று அன்பு இல்லாத நிலை. இறையன்பு இருக்கிறது. இன்றைய நற்செய்தியில் இறைவனை, உன் ஆண்டவராகிய கடவுளை முழு இதயத்துடனும் முழு உள்ளத்துடனும் முழு மனத்துடனும் அன்பு கூர்வாயாக. உண்மையிலேயுமே புன்னக்காயல் திருச்சபையில் இறை அன்பு இருக்கிறது. அதனால் தான் என் வீட்டை விட அன்னைக்கு 10 கோடியில் ஆலயம். ஏன்? அது இறை அன்பு. இறைவனை, அன்னை மரியாளை அன்பு செய்வதின் அடையாளம். திருப்பலிக்கு ஒவ்வொரு நாளும் வருகிறீர்களே, அது இறைவன் அன்பு, இறை அன்பு, கடவுளை அன்பு செய்வதின் அடையாளம். சரி, இறை அன்பு ஓகே. இரண்டாவதாக அந்த சொல்ல புள்ள சொல்லுச்சு, முதல் கட்டளை கடவுளை, அதை எல்லாருமே நீட்டாக பண்ணிடுறோம். மாதாவுக்கு காலில் இருந்து என்ன, கழுத்திலிருந்து கால் வர தங்கம் போட ரெடியா இருக்கும். அது இறை அன்பு. அன்னை மரியாளை அன்பு செய்கிறோம். ஆனா இப்ப இங்க தான் உதைக்கும். எங்க? பிறர் அன்பு. இறை அன்பு பிரச்சனை இல்லை. இரண்டாவது, உன் மீது அன்பு கூறுவது போல உங்க பக்கத்துல இருக்கவங்கள பாருங்க. நேற்று பென்சில் கேட்டிருப்பா, நான் கொடுத்துருக்க மாட்டேன். மசாலா குழம்பு கேட்டிருப்பா, கொடுத்துருக்க மாட்டேன். பக்கத்து ஐயோ இங்கேயே இருக்கா, நான் அங்கே போய் உட்கார்றேன் பூசையில்.
இன்று அன்பு என்பது வெறும் மறை உரைகளிலும் இறை வார்த்தைகளிலுமா தவிர வாழ்க்கையில் எங்கே இருக்கிறது? அப்போ அந்த அன்பியத்தில் கேட்டேன், என்ன பிரச்சனை சாமி? ஒரு ரோடு போட்டோம், ரெண்டா பிரிஞ்சிட்டு. கெஸ் பண்ணிக்கிறீங்க எந்த அன்பியன்னு சொல்லியா, எந்த தெருன்னு சொல்லி. தெரிந்தவர்களுக்கு தெரியும், கடற்கரை சைடு உள்ளவங்களுக்கு இங்கே நடக்கிறது தெரியாது. அதனால புரிந்து கொள்ளுங்கள். ஒரு ரோடு போட்டாங்களாம், அந்த ரோடு அன்பியத்தை பிரிச்சுட்டான். ஒரு ரோட்டால அன்பு உடைக்கப்பட்டது. உண்மையிலேயுமே வருத்தமாக இருந்தது கேட்டவுடன். இப்போ ஏன் இந்த அன்பியத்துக்கு போகணும்? நேற்று ஒரு அன்பியம், முந்தானத்து ஒரு அன்பியம், செவ்வாய்க்கிழமை நேற்றைய முன்தினம். இந்த வீட்டில் அன்பியம் வச்சா நாங்கள் வர மாட்டோம். ஆனால் இவர்கள்தான் தக தக தகவை என்று திருவிழா காலங்களில் ராஜகன்னி மாதாவை முத்தமிட்டு செல்பவர்கள். ராஜகன்னி மாதாவை தொட்டு தொட்டு முத்தம். இறை அன்பு இருக்கிறது, பிறர் அன்பு எங்கே? வெளிவேடக்காரர்களே இயேசு சொல்றாருன்னு சிறிய செய்தி இதுவே. சக மனிதனின் சுமைகளை சுமக்காத மனிதன், சுமக்காத உள்ளம் இறை மனிதன் கிடையாது, இறை மக்கள் கிடையாது. ஆம் அன்பின் சொந்தங்களே, செய்தி இவ்வளவுதான். நான் கடவுளை அன்பு செய்கிறோம்னா என் பக்கத்தில் உள்ளவங்களையும் அன்பு செய்ய தெரிஞ்சிருக்கணும். இல்லை என்றால் நான் காட்டுவது வெளி வேடமே. பகைமை உள்ள இடத்தில் இறைமை தங்காது, பகைமை உள்ள இடத்தில் இறைமை தங்காது. இறைவன் உங்கள் உள்ளங்களில் குடிகொள்ள வேண்டும் என்றால் பக்கத்து வீடுகள்லாம் சந்தோஷமா இருங்க. உறவுகளோடும் சொந்தங்களோடும் மகிழ்ச்சியோடும் ஒற்றுமையோடும் அன்போடும் வாழுங்கள். இருட்டை இருட்டால் வெருட்ட முடியாது, கொஞ்சம் வெளிச்சம் தேவை. பொறுமையை பொறுமையால் ஆள முடியும். ஆனால் வெறுப்பை கோபத்தை கோபத்தால் வெறுப்பால் தீர்க்க முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக அன்பே இவ்வுலகத்தை வெற்றி கொள்ளும் என்று இத்திருப்பலியில் தொடர்ந்து பயணிப்போம். ஆமென்.